காண்டி நகர் புனித ஜான் இவர் போலந்து நாட்டு புனிதர். காண்டி நகர் புனித ஜான் இவர் போலந்து நாட்டு புனிதர். இவர் கடவுளிடம் கொடை குணம் என்ற தாலந்தை பெற்ற இறை மனிதர். காண்டி நகர் புனித ஜான் இவர் போலந்து நாட்டு புனிதர். இவர் கடவுளிடம் கொடை குணம் என்ற தாலந்தை பெற்ற இறை மனிதர். இவர் பிறந்தது போலந்து நாட்டில் உள்ள கேட்டி என்ற ஊரு. இவர் பிறந்தது போலந்து நாட்டிலுள்ள கேட்டி என்ற ஊரு. இவருக்கு இறைவனின் தோட்டி என்பது நாம் வைத்த செல்ல பேரு. இவர் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறாம் வருடம் கேட்டி என்ற ஊரில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூ தொண்ணூறாம் வருடம் கேட்டி என்ற ஊரில் பிறந்தார். கொடைக்குணம் கொண்ட இவர் இறைவனிடம் அடைக்கலமானதால் தன் செல்வத்தை எல்லாம் ஏழைகளுக்கே இறந்தார். இறைவனை அச்சத்தோடு துதித்த இவர் இறைவனை அச்சத்தோடு துதித்த இவர் தன் செல்வத்தை துச்சமாக மதித்தார். தனிஸ்லாஸ் காண்டி என்பவர் இப்புனிதரின் தந்தை. தனிஸ்லாஸ் காண்டி என்பவர் இப்புனிதரின் தந்தை. அன்னா காண்டி என்பவர் இப்புனிதரின் அன்னை. இப்புனிதர் ஏழைகளுக்கு இரவல் கொடுக்கும் புரவலராக மாற்றிக்கொண்டார் தன்னை. இப்புனிதர் ஏழைகளுக்கு இரவல் கொடுக்கும் புரவலராக மாற்றிக்கொண்டார் தன்னை. இப்புனிதரும் புகழ்மணம் மணக்க வைத்தார் போலந்து மண்ணை. செல்வத்தை பண பேழைகளிடம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுப்பது இவரது வழக்கம். செல்வத்தை பணப்பேழைகளிடம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுப்பது இவரின் வழக்கம். இவர் பணத்தை நல்ல குணமுள்ளவரிடம் வாங்கி பணமில்லாதவர்களுக்கு கொடுத்தார் என்பதே இதன் விரிவான விளக்கம். மேட்டை வெட்டி பள்ளத்தில் போடுவதுதானே நல்ல பழக்கம். மேட்டை வெட்டி பள்ளத்தில் போடுவதுதானே நல்ல பழக்கம். இப்புனிதர் சமூகத்தை சமநிலைப்படுத்தியதால் சமூகத்தில் முதல்நிலைக்கு வந்தார். இப்புனிதர் சமூகத்தை சமநிலைப்படுத்தியதால் சமூகத்தில் முதல் நிலைக்கு வந்தார். இவர் பணத்தை பண பேழைகளிடம் வாங்கி ஏழைகளுக்கு தந்தார். இவர் செல்வந்தர் வீட்டு விருந்தில் மீதி இருப்பதை நாதி இல்லாதவருக்கு தந்தார். இவர் செல்வந்தர் வீட்டு விருந்தில் மீதி இருப்பதை நாதியற்றவருக்கு தந்தார். இப்புனிதர் செல்வந்தராய் இருந்தாலும் ஏழைகள் மீது இரக்கம் காட்டி வந்தார்.
இப்புனிதர் இறைவனிடம் ஞானம் பெற்று தானம் தந்ததே இவரின் சிறப்பு. இப்புனிதர் இறைவனிடம் ஞானம் பெற்று தானம் தந்ததே இவரின் சிறப்பு. டிசம்பர் இருபத்தி மூன்றில் நிகழ்ந்தது இச்சிறப்பான புனிதரின் இறப்பு. புனிதர்களுக்கு அவர்கள் இறந்த நாளே சிறந்த நாள். புனிதர்களுக்கு அவர்கள் இறந்த நாளே சிறந்த நாள். ஏனென்றால் அதுதான் அவர்கள் புனிதராக பிறந்த நாள். புனிதர்களுக்கு அவர்கள் இறந்த நாளே சிறந்த நாள். ஏனென்றால் அதுதான் அவர்கள் புனிதர்களாக பிறந்த நாள்.